வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே விவசாயம் பாதிக்கும் வகையில் தனிநபருக்கு பட்டா வழங்கிய அதிகாரிகளை கண்டித்து உண்ணாவிரத போராட்டம் நடத்தப் போவதாக ஊர் பொதுமக்கள் கூடிய கூட்டத்தில் அறிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே விக்கிரமங்கலம் கிராமத்தில் அத்திக்குளம் என்ற பாசன ஏரி உள்ளது. இந்த ஏரியின் பின்புறத்தில் வடிகால் செல்லும் பாதையில் அரசு செல்வாக்கை பயன்படுத்தி தனிநபர் ஒருவருக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வருவாய்த்துறை மூலம் பட்டா வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. விவசாய நிலத்திற்கு செல்லும் வடிகால் பாதையில் பட்டா வழங்கப்பட்டுள்ளதால் வழியை விவசாயிகள் பயன்படுத்த முடியாது என்றும், இதனால் சுமார் 100 ஏக்கர் பரப்பளவில் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும் என்றும் அதிகாரிகளிடத்தில் விவசாயிகள் மனு அளித்தனர். ஆனால் அம்மனு குறித்து அரசு தரப்பில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனிடையே இதில் அதிருப்தி அடைந்த ஊர் பொதுமக்கள் ஒன்று கூடி விக்கிரமங்கலம் திரௌபதி அம்மன் கோவிலில் ஆலோசனைக் கூட்டம் நடத்தினர். இக்கூட்டத்தில் தனிநபருக்கு வழங்கிய பட்டாவை ரத்து செய்து விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும், விக்கிரமங்கலத்தில் உள்ள புத்தர் சிலையை பாதுகாக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை குறித்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்க உள்ளோம். எங்கள் மனு மீதான கோரிக்கையை ஏற்று அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் அடுத்த கட்டமாக மக்களை திரட்டி உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும். மேலும் நீதிமன்றம் மூலமும் அணுகி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அக்கூட்டத்தில் பொதுமக்கள் ஒன்று கூடி ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றி அறிவித்தனர். இச்சம்பவம் காரணமாக விக்கிரமங்கலத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
அரியலூர் மாவட்டம் விக்கிரமங்கலம் உடையார்பாளையம் வட்டம் விக்கிரமங்கலம் கிராமத்தில் இன்று கிராம கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் அரசியல் தலையீடு காரணமாக எங்கள் ஊருக்கு சம்பந்தமில்லாத ஒருவருக்கு 100 ஏக்கர் பாசன வசதி உள்ள அத்திக்குளம் ஏரிக்கு நீர் வரத்து வரும் பாதையை ஆக்கிரமித்து 120 சதுர மீட்டர் பட்டா வழங்கியுள்ளார்கள். அந்த அரசியல் தலையீட்டை விலக்கி எங்கள் விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும். அந்த பட்டாவை ரத்து செய்ய வேண்டும். அது அவர் வருவாய்த்துறை அதிகாரிகள் எங்கள் யாரிடமும் கலந்து கொள்ளாமல் இந்த முடிவை எடுத்து விட்டார்கள். இது நாங்கள் ஊர் முடிவு செய்திருப்பது மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களை நேரில் சந்தித்து மனு கொடுப்பது. அப்படி அந்த மனு மீது அவர்கள் நடவடிக்கை இல்லை என்றால் நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் அறிவிப்போம், நீதிமன்றத்திற்கு செல்வோம் என்று எங்கள் கிராமத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். 13 ஆண்டு அது சம்பந்தமாக இன்று கிராம நாட்டாமைகள், அத்திக்குள பாசன விவசாயிகள், இளைஞர்கள் ஒன்று கூடி கூட்டம் நடத்தி தீர்மானித்திருக்கிறோம். இந்த முடிவெடுப்பது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
கிபி 13ஆம் நூற்றாண்டு காலத்தின் பெருமைக்குரிய அந்த சிலையை பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. அதை பாதுகாப்பதற்கு ஊராட்சி தலைவரிடம் முறையிட்டு ஊராட்சி மூலமாக பராமரிக்கிறாரா, இல்லை ஊராட்சி ஒன்றியத்தில் தகவல் தெரிவித்து அதை பராமரிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல் எங்கள் ஊரில் மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் முடிந்து 12 ஆட்கள் ஆகிறது. அந்த 12 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மறு கும்பாபிஷேகம் வருகின்ற வைகாசி மாதம் செய்வதென்று எங்கள் ஊர் கூட்டம் முடிவு செய்கிறது. என் பேர் சிவகுமார், அத்திக்குள பாசன விவசாயி, விக்கிரமங்கலம்.